ஏன்பா இருப்பு கொள்ளாம அங்கேயே இங்கே திரிஞ்சுகிட்டு இருக்கிற?
இல்லம்மா, நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேன்.
ஜவ்வாது கலந்த அந்த வாசனை விபூதி நெடி இங்கே அங்கே வீசுறதுல இருந்தே தெரியுதப்பா. பழனியப்பா,
கண்ணு இல்லைனாலும் கருத்து இருக்கப்பா.
முருகா, இனியும் உன்னை பாசத்தால கட்டி போட நாங்க விரும்பலப்பா. சூர சம்மாரம் பண்ண வேண்டிய உன்னை நாங்க கட்டி போட விரும்பலப்பா, நாங்க தடுக்கல.
உன் தாய்கிட்ட வேல் வாங்க வேண்டியவன் நீ, இந்த தாய் தடுத்து நிறுத்தலாமா முருகா?
என்ன சொல்றீங்க?
நீ என் பெத்த பிள்ளை இல்ல, முத்த பிள்ளை கண்டுபிடிச்சிட்டப்பா.
ஐயா கந்தையா, உன்னை இவ்வளவு நாள் இங்க உட்கார வச்சு ராவும் வாரமா வேலை வாங்கிட்டோம் ஐயா. எவன் பிள்ளையோ செத்ததுக்கு இந்த சிவன் பிள்ளை வந்து இந்த ஏழை வீட்டுல எடுபடி வேலை செஞ்சியப்பா முருகையா.
எப்படி நீங்க இத?
கந்தா, பெத்த தாயாகிய எனக்கு என் மகன் உணர்ச்சிக்கும் அந்த பரமேஸ்வர மகன் உணர்ச்சிக்கும் வித்தியாசம் தெரியாமலா போயிடும். உன் திருவிளையாடல இதுவும் ஒரு விளையாடலா? அப்பா, குறத்தி வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாப்பா.
ஓஹோ, போச்சுடா. வாழ்க்கை பூராவும் நான் வள்ளி குரத்தியோட படுற கஷ்டம் போதாதுன்னு இந்த குரத்தி வேற வந்து என்ன வம்புல மாட்டி விட்டுட்டாளா? காலம் பூராவும் எனக்கு இந்த குரத்திகளால வம்புதான்.
கந்தா, எங்களுக்கு எங்க பிள்ளை போனதுல கூட வருத்தம் இல்லைப்பா.
ஏன் தெரியுமா? அந்த ஒத்த சுப்பிரமணியம் போனதுக்கு பதில் இந்த முத்த சுப்பிரமணியமே எங்களுக்கு பிள்ளையா வந்து இருக்கிறே ஐயா. ஐயா
அம்மா, அப்பா, என் தாய அம்மானு நான் மனநெகிழ்ந்து கூப்பிட்டதே இல்லை. என் தகப்பனையும் அப்பான்னு வாய் நிறைய கூப்பிட்டதும் கிடையாது. என்ன பொறுத்த வரையில தெய்வங்களிலேயே அப்பா அம்மாவுக்கு கட்டுப்படாத விளையாட்டு பிள்ளை நான் தான். இந்த கண்ணாயிரத்தையே கண்கலங்க வச்சிட்டீங்களே. பெற்ற தாய் தகப்பனை விட உலகமாவது ஆலயமாவது தெய்வமாவது. நான் இருக்கும் கர்ப்ப கிரகத்தை விட பெற்ற வயிற்றுக்கு சாநித்தியம் அதிகம் என்பதை உணர்ந்து கொண்டேன். அகில உலகமும் அப்பனே என்று அழைக்கும் பொழுது என்னை வாய்குளிர மகனே என்று அழைத்ததே நீங்கள் தான். சிவன் தாயுமானான், சிவ சுப்பிரமணியம் இவன் உங்கள் மகனுமானான். என் தாய் தகப்பனிடம் எனக்கு கிடைக்காத பாசமும் பந்தமும் இன்று உங்களிடம் எனக்கு கிடைத்து விட்டது.
அன்று அபிராமி பட்டன் எல்லோரையும் சக்தி வடிவத்தில் பார்த்தது போல் நீங்களும் எல்லா பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளையாகவே பாருங்கள்.
இந்த சுப்பிரமணியத்தையே அவதாரம் எடுத்து கண் கலங்க வைத்த பாக்கியசாலிகளம்மா நீங்கள்.
முத்துக்குமரா, ஐயா, எங்களுக்கு ஞானக்கண் இருந்தால்தான் காட்சி தெரிவியா? மூலக்கண்களுக்கு தெரியவே மாட்டியா ஐயா? ஐயா, எங்க புள்ள போனப்ப கூட நாங்க அழலையா, அழல. நீ எங்கய்யா போயிட்ட முருகையா? நீ எங்கய்யா போயிட்ட? ஆமாம்மா, அம்மா, எங்களுக்கு கண் பார்வை வந்துருச்சுமா, கண் பார்வை வந்துருச்சு. அம்மா சுமதி, இப்ப நான் முருகனை பாக்குறேன், இந்த உலகத்தையே பாக்குறேன். ஆனா இந்த முருகனை பார்க்க முடியலையா? முருகனை பார்க்க.
அத்தா சுப்பிரமணியன் தெய்வமானதோ அந்த தெய்வமே சுப்பிரமணியமா வந்தாரா? முருகா, என் கண் முருகா, கண் கொடுத்த முத்தையா, முத்துக்குமரா, உன்னுடைய புகழ இந்த உலகமெல்லாம் பரப்புவோம். உன்னுடைய புகழை என் வாழ்நாள் பூரா பாடுவோம். முத்துமணி குமரா, பாடுவேப்பா, பாடுவேன், பாடுவேன். முத்துமணி குமரா.
கொடுத்த முத்தையன் கார்த்திகை பாலன் கருணை மிகும் மாமணி திருக்குமரன் எங்கள் கருணை மிகும் மாமணி திருக்குமரன். மாணிக்க பல்லாக்கு மாசையில் கொண்டாட்டம், மாணிக்க பல்லாக்கு மாசையில் கொண்டாட்டம், பால்வனல் உனக்கு பங்குனி தேரோட்டம், பால்வனல் உனக்கு பங்குனி தேரோட்டம். சேவர் கொடி சிங்காரா தோகை மயில் சண்முகா, சேவர் கொடி சிங்காரா தோகை மயில் சண்முகா, திருப்புகழ் ஆற்றினிலே நீந்து வேலா, திருப்புகழ் ஆற்றினிலே நீந்து வேலா. முத்துமணி குமரன் எங்கள் முருகன், முன்னிருந்து தன்னை தரும் முருகன், கண் கொடுத்த முத்தையன் கார்த்திகை பாலன் கருணை மிகும் மாமணி திருக்குமரன், எங்கள் கருணை மிகும் மாமணி திருக்குமரன். ஆடி வரும் முருகா அழகு முருகா, அசுரர்களை வென்றதுதான் கந்தரீலா. ஆடி வரும் முருகா அழகு முருகா, அசுரர்களை வென்றதுதான் கந்தலீலா. கோடி ஜனம் ஒன்றாய் கூடி வரும் பழனி, கோடி ஜனம் ஒன்றாய் கூடி வரும் பழனி, கோவிலிலே திகழும் எங்கள் வேலா, கோவிலிலே திகழும் எங்கள் வேலா. வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், சக்தி வேல் வடிவேல் தங்கவேல் தணிகை வேல், சக்தி வேல் வடிவேல் தங்கவேல் தணிகை வேல், வெற்றிவேல் ஞானவேல் வீரவேல் முத்துவேல், சக்தி மகன் உங்கள் கையில் எத்தனை வேலா, அத்தனையும் உலகை வெல்லும் சத்திய சீலா. சக்தி மகன் உங்கள் கையில் எத்தனை வேலா, அத்தனையும் உலகை வெல்லும் சத்திய
அதோ கோவில் மூலையில் உட்கார்ந்து வயலின் வாசிச்சுட்டு இருக்கானே.
யோ அவகிட்ட அவன் குதிர்க்க வாட்டு வச்சுக்காதையோ, அவன் மகா வித்வான், சிக்கல்ல இருந்து வந்திருக்கான்.
ஐயா, எங்க எல்லாம தேடியாச்சுங்க, காணலைங்க.
இப்ப என்னையா செய்ய போற?
என்னய்யா எதை தொலைச்சீர்?
ராத்திரி முத்துக்குமாரசாமி சன்னிதானத்தை நான் தான் சாத்தி பூட்டிட்டு போனேன். சாவிய காணோம், நிறைய திறந்தாகணும்.
<laughs> அதோ கோவில் மூலையில் உட்கார்ந்து வயலின் வாசிச்சுட்டு இருக்கானே. திருப்பதியில் தியாகையா திரைவிலக பாடலையா? திருப்பங்கூரில் நந்தன் நந்தி விலகத்தான் பாடலையா? திருமறைக்காட்டில் அப்பர் சுவாமிகள் நடக்கதவுகள் திறக்கத்தான் பாடலையா? உம் நேரும் வாசியும் நடக்கதவுகள் திறக்கிறதா இல்லையா என்று பார்ப்போம்.
முருகா முத்தையா. முருகா,
சாவிங்க எப்படி வந்துச்சு? யாரு கொண்டு வந்து வச்சிருப்பா? ஆச்சரியமா இருக்குதே.
என் மனசை திறந்த மால்முருகன் தான் இந்த கதவையும் திறந்திருக்கான்.
என்ன கந்தனா வந்தானா கதவுல சாவிய வச்சானா? என்னங்கடா அது கதையா சொல்லுங்க. ஏய்யா, ராத்திரி ஏதோ ஞாபகத்துல பூட்டாம கதவுல சாவிய மறந்து வச்சிருக்கலாம். இப்ப கண்ணுல படுது, உடனே கந்த வந்தாரு, கதவுல சாவிய வச்சாரு, திறந்தாருன்னு கதை அடிக்கிறியே, என்னையா அர்த்தம்?
ஐயோ முருகா, கனகசபை கனகசபை, உனக்கு அவரை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவர் ஒரு பெரிய முருக பக்தன். வயலன் நாதத்துல இயற்கையே வசியம் பண்ணக்கூடிய ஒரு உத்தம கலைஞன். அதுவும் எம்பெருமான் முருகன் அவர் கை நாதத்துல குடியிருக்காம்பா. அவர் ஒண்ணுமே பேசாத, பெரிய தப்பு.
இவர் வாசிச்சா மழையே பெய்யுங்க. உம் திருச்சிற்றம்பலம்.
எங்க சாவி வந்தது நம்பலையா? சக்தி அபிராமபட்டர் சார்பில அந்தாதி கேட்டு அமாவாசையில நில வரவழைக்கல.
நிலவு என் சர்வேஸ்வரனுடைய ஜடாமுடி அலங்காரம்.
நான் இசைக்கும் இந்த வயலின் இசை அந்த சர்வேஸ்வரன் மகனுக்கு kandar alangaram.
உம் சிவனை பற்றி சொல்லு, உனக்கு கனகாபிஷேகம் செய்யறேன். கந்தனோட வா, உனக்கு பட்டு பீதாம்பரமா தர்றேன். ஆனா கந்தனோட வராத. இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி உனக்கு திறமை இருந்தா அஷ்டாவதான போட்டிக்கு நீ தயாரா? பிரக்யாதி பெற்ற எங்களூர் எட்டு இசைக்கலைஞர்கள், அவர்கள் வாத்தியங்கள் வாசிப்பர். உன் வயலினை நீ வாசிக்க வேண்டும், தீபங்கள் எரிய வேண்டும். தயாரா? போட்டிக்கு தயாரா?